எல்லோருக்கும் நமஸ்காரம். அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வட இந்தியாவில் என்று மட்டுமல்ல, மொத்தமாக இந்தியாவில் எல்லோரிடமும் பிரபலமாய் கொண்டிருக்கிற ஹனுமான் சாலிசாவை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு ராம பக்தருக்கும் ஒவ்வொரு ஹனுமான் பக்தருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய காவியமானது ஹனுமான் சாலிசா. திரு வால்மீகியின் புனரவதாரமாக கருதப்படும் திரு கோஸ்வாமி துளசிதாஸ் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதியின் நூலாகும் இந்த ஹனுமான் சாலிசா. அவர் வாழ்க்கையில ரொம்ப ஒரு கஷ்டமான நிலையில் அவர் இருக்கும் பொழுது அவர் மனசில் பரமசிவனால் கற்பிக்கப்பட்டு அவர் எழுதியதாக இந்த ஹனுமான் சாலிசாவை எழுதியதாக அவர் தன் புத்தகங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எவ்வளவு கஷ்டமான ஒரு நிலைமையில் இருந்தும் ஹனுமன் சாலிசா அது படிப்பவர்களை மீட்டு கொண்டு வரும் என்பது உறுதியான விஷயம். இது எதனால வந்து இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கேட்டால், திரு ஆஞ்சநேய மூர்த்தியானவர் சிரஞ்சீவி. அவர் ராமர் கதை எங்கெல்லாம், ராமர் நாமம் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ, ராமர் கதை எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அந்த இடத்தில் ஏதாவது ஒரு உருவத்தில் திரு ஆஞ்சநேயர் இருப்பார் என்று கருதப்படுகிறது. இதன் ஆதாரங்கள் நிறைய யூடியூப் சேனல்களில் நம்ம பார்க்க முடியும். அவர் பூமியிலேயே சுற்றி கொண்டிருப்பதனால நம்முடைய பிரார்த்தனைகளை ரொம்ப வெகு சீக்கிரமாக அவரிடம் அவரிடம் போய் சேருவதற்கும் அவர் அந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்ப்பளிப்பதற்கும் நமக்கு சுலபமான ஒரு வழிதான் ஹனுமான் சாலிசா. ஆஞ்சநேயர் வழிபாடே வந்து நம்ம மேற்கொண்டோமே ஆனால் நமக்கு சீக்கிரமாக உடனடியாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்பதுதான் ஆஞ்சநேயர் வழிபாட்டின் முக்கியத்துவம். அதிலேயும் ஹனுமான் சாலிசா ரொம்பவும் விசேஷமான ஒரு கவச்சமாக இந்த கலிகாலத்தில் பக்தர்களை, ராமர் பக்தர்களையும் ஆஞ்சநேய பக்தர்களையும் காப்பாற்றி கொண்டு வருகிறது. இந்த ஹனுமான் சாலிசாவோட கம்போசிஷன் இல்லை என்றால் அமைப்பு எப்படி இருக்கு என்றால், ஒரு பிராணாயாமா நம்ம செய்யும் பொழுது எத்தனை தடவை மூச்சு இழுத்து மூச்சு பிடித்து வைத்து மூச்சு வெளியில் விட விடுகிறோமோ அந்த மாதிரி தான் இந்த ஹனுமான் சாலிசாவின் வரிகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அதனால இந்த ஹனுமான் சாலிசா ஒரு தடவை நம்ம சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒரு செட்டு பிராணாயாமா முடிச்ச மாதிரி ஒரு எஃபெக்ட் நமக்கு கிடைக்கிறது. அதுவும் இல்லாமல் முக்கியமாக பிராணாயாமா நம்ம எதுக்காக பண்ணுகிறோம் என்று யோசித்தால், பிராணாயாமா மனதை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரத்துக்காக தான் பிராணாயாமா செய்கிறோம். அதே மாதிரி இந்த ஹனுமான் சாலிசா படித்து வர படித்து வர நம்ம மனது மெது கட்டங்கட்டமாக நம்ம கட்டுப்பாடில் வந்து தேவையற்ற சிந்தைகள் எல்லாம் ஒழிந்து போய் மனது மிக அமைதியும் சாந்தமும் ஆக மாறுவது நம்ம பார்க்க முடியும். இந்த ஒரு அபூர்வமான ஒரு காவியத்தில் ஒரு நாலு வரி நான் இங்கே சொல்லுகிறேன். பூத பிசாச்சு நிகட்டு நகி ஆவே, மகாவீர ஜப நாம சுனாவே, நாசே ரோகு ஹரே சப பீடா, ஜபத நிரந்தர் ஹனுமத் வீரா. இதன் அர்த்தம் உங்களுக்கு அந்த வரிகள் படிப்பதிலிருந்தே புரிந்திருக்கும். பூத பிசாசு நிகட்டு நகி ஆவே, எந்த விதமான பூத பிரேத பிசாசுகள் எதுவுமே பக்கத்துல அண்டாது. மகாவீரு ஜப நாம சுனாவே, மகாவீரனான ஹனுமானுடைய நாமம் கேட்கிற இடத்துல எந்த விதமான தீய சக்திகளும் அண்டாது. நாசே ரோகு ஹரே சப பீடா, எல்லா விதமான ரோகங்களிலிருந்தும், மனமாகட்டும் மனோரோகமாகட்டும் உடல் ரோகமாகட்டும், எல்லா விதமான ரோகங்களிலிருந்தும் நம்மை விடுவித்து ஆரோக்கியத்துடன், மன தேக ஆரோக்கியத்துடன் காப்பாற்றக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகமானது ஹனுமான் சாலிசா. சரி, இது எதற்காக துளசிதாஸ் எழுதியிருக்க வேண்டும் என்று யோசித்தால், அவர் முதல்ல எழுதின ராமச்சரித மானஸ் என்கிற ராமரை பற்றின ஒரு மிக அழகான ஒரு காவியத்தை எழுவது எழுதுவதற்கு ஆஞ்சநேயர் நேரடியாக வந்து அவருக்கு உதவி பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி துளசிதாஸின் வாழ்க்கையில் வ வரக்கூடிய சில சிக்கல்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் ஆஞ்சநேய மூர்த்தியானவர் அவரை வெகு சீக்கிரமாக காப்பாற்றி விட்டார் என்பதும் சரித்திரம் கூறுகிறது. அது என்னவென்று கேட்டால், பதினாலாம் நூற்றாண்டின் போது ஒரு முகல் சக்கரவர்த்தியானவருக்கு துளசிதாசருக்கு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் தரிசனம் கிடைத்ததாக தகவல் போகிறது. அதை உண்மை தெரிந்து கொள்ள இவரை தன்னோட தர்பாருக்கு அழைக்கிறார். உன் கண்ணுக்கு தெரிந்த பகவான் என் முன்னாலேயும் வர வேண்டும் என்று அந்த முகல் சக்கரவர்த்தி கூற, தன்னுடைய பக்தர்களின் முன்னாடி மட்டும்தான், பக்தர்களுக்கு மட்டும்தான் ஸ்ரீராமர் தரிசனம் கொடுப்பார் என்று துளசிதாஸ் கூற, அதில் கோவப்பட்டு அவரை சிறையில் தள்ளுகிறார் அந்த முகல் சக்கரவர்த்தி. அநியாயமாக சிறையில் அடைக்கப்பட்ட துளசிதாசர் ஆஞ்சநேயரை வழிபட்டு தன்னை இதில் இந்த நிலைமையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் அவர் ஆஞ்சநேயரை பக்திபூர்வம் துதித்து கொண்டு எழுதின ஒரு காவியமானதுதான் ஹனுமான் சாலிசா. நாற்பது ஸ்டான்சாவாக எழுதிட்டு எழுதியிருக்கிற இந்த காவியத்தை சாலீஸ் என்றால் ஹிந்தியில் நாற்பது என்று அர்த்தம். அதனால்தான் இது ஹனுமான் சாலிசா என்று குறிப்பிடுகிறோம். இரண்டு வரி ஒவ்வொரு ஸ்டான்சாவிலும் இருக்கிறது. அப்படி பார்த்தோமேயானால் எண்பது வரி இருக்கிறது இந்த ஹனுமான் சாலிசாவில். துளசிதாசர் இந்த ஹனுமான் சாலிசாவை எழுதி நாற்பதாவது நாள் முடிக்கும் அந்த நாளன்று அந்த முகல் சக்கரவர்த்தியின் கோட்டையானது வானரங்களால் வளையப்பட்டது. அவர்களின் தொந்தரவு தாங்க முடியாமல் அவர் தன்னுடைய உபதேசகரிடம் உபதேசம் கேட்க, துளசிதாசை விடுவிப்பதுதான் இதற்குண்டான ஒரே ஒரு வழி, இதிலிருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழி என்று அவர் கூற, நாற்பத்தோராவது நாள் அந்த முகல் சக்கரவர்த்தி துளசிதாசை விடுவிக்கிறார். திரு துளசிதாசை விடுவித்ததும் அந்த வானரங்கள் எங்க போய்விட்டது என்றே தெரியாமல் கண்காணாத இடத்துக்கு மறைந்து விட்டனர். இது தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த க்ஷணமே தன்னுடைய படையானது அங்கு அனுப்பி ஆஞ்சநேய மூர்த்தி தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றுவர் என்ற ஒரு சத்தியத்தை உறுதிப்படுத்தும் விதமாக உள்ளது. ஆஞ்சநேய மூர்த்தியானவர் திரு பரமசிவனின் அவதாரம்தான் என்று நமக்கு எல்லோருக்கும் தெரியும். முழுதாக இந்த ஹனுமான் சாலிசா நம்மளால படிக்க முடியலை என்றால் அதில் இரண்டே இரண்டு வரிகள் இருக்கிறது. அது வந்து ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை நாம ஜெபித்து வந்தோமேயானால் திரு ஆஞ்சநேய மூர்த்தியின் முழு கடாட்சமும் முழு அனுகிரகமும் இது படிக்கும் பக்தர்கள் பக்தர்களுக்கு இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஜெபத்தை ஆரம்பிக்க உகந்த நாளானது செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, இல்லையெனில் மூலம் நட்சத்திரம் அன்று ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து விட்டால் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த இரண்டு வரிகளை நூத்தி எட்டு தடவை ஜபித்து வர வேண்டும். பெண்களை பொறுத்தவரை ஏழு நாள் மாதத்தில் சொல்லக்கூடாது, ஒரு வாரம் விட்டுவிடுங்கள். அதற்கு பின் திருப்பியும் உங்கள் ஜபம் ஆரம்பித்து விடலாம். அசைவ உணவு தவிர்ப்பது நல்லது. இல்லை சுத்தமாக முடியவில்லை என்றால் முதல்ல குளித்து விட்டு முதல் வேலையாக இதை சொல்லிவிடுங்கள். அதற்கு பின் நீங்க சாப்பிடுவது சாப்பிடலாம், தப்பில்லை. காலையில் குளித்துவிட்டு முதல் வேலையாக இதை சொல்லிவிடுங்கள். அதற்கு பின் நம்ம என்ன உணவு சாப்பிட்டாலுமோ வேற எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலுமே நமக்கு அந்த தோஷம் கிடையாது. இந்த ஜபிப்பதின் முழு பலனும் நம்மளாலே அடைய முடியும். உங்க பிரச்சனை கொஞ்சம் தீவிரமாக இருக்கிறது என்றால் இது ஒரு விரதமாகவே மேற்கொண்டு, அதானது அசைவ உணவுகள் சாப்பிடாமல் தினமும் முடிந்தால் ஒரு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் ஏதாவது ஒரு விதமான ஒரு புஷ்பமோ இல்லை ஒரு வெற்றிலை மாலையோ எடுத்து போய் சாத்தி அவரின் இந்த மந்திர ஜபத்தை தொடர்ந்து வரலாம். வடமாலையானது ரொம்பவும் விசேஷம். அது முடிந்தவர்கள் அதுவும் சாத்தலாம். உங்களால் கோவிலுக்கெல்லாம் போய் இந்த வழிபாடு நடத்த முடியலை என்றால் வீட்டில் ஒரு சின்ன ஆஞ்சநேயர் படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் ஸ்ரீராமனுடன் இருக்கிற அந்த ஆஞ்சநேயர் சுவாமியின் படமானது போதும். அந்த ஆஞ்சநேயருக்கு சந்தன குங்குமம் இட்டு அந்த ஸ்ரீராமர் படத்தில் படத்திற்கே நீங்கள் பூஜை மேற்கொள்ளலாம். ஏன்னா ஸ்ரீராமர் இருக்கிற இடத்தில் தான் ஆஞ்சநேயர் இருக்கிறார். அவரின் படம் தனியாக இருக்க இருந்தால் நல்ல நல்லது. இல்லை என்றால் ராமர் படம் இருந்தால் கூட போதும். வாரத்தில் ஒரு முறையாவது வெண்ண தீபம் ஹனுமானுக்கு ஏற்ற வேண்டும். அது ஒரு வெற்றிலையில் கொஞ்சமாக வெண்ணெயை தடவி அதில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்தால் அது வெண்ண தீபமாகும். அந்த மாதிரி ஒரு இரண்டு வெண்ண தீபம் வாரத்தில் செவ்வாய், சனி, இல்லையென்றில் மூலம் நட்சத்திரம், இது மூன்றில் ஏதாவது ஒரு நாள் இந்த வெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைக்கலாம். சரி, அந்த இரண்டு வரிகளானது என்னது என்று பார்க்கலாம். சங்கடத்தே ஹனுமான சுடாவை மனுக்கிரம வச்சன தியான ஜோ லாவை. சங்கட சே ஹனுமான சுடாவை மனுக்கிரம வச்சன தியான ஜோ லாவை. சங்கட சே ஹனுமான சுடாவை மனுக்கிரம வச்சன தியான ஜோ லாவை. மனசாலையும் நம்ம கர்மங்களாலேயும் இல்லை வார்த்தைகளாலேயும் ஆஞ்சநேயரை நம்ம தியானம் பண்ணினோமேயானால் எல்லா விதமான சங்கடங்களிலிருந்தும் எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் ஆஞ்சநேய சுவாமி நம்மளை விடுவிப்பார் என்பதுதான் இந்த இரண்டு வரியின் அர்த்தமானது. முழுதாக ஹனுமான் சாலிசா படிக்க முடிந்தவர்கள் முழுதாக படியுங்கள். அதன் ஒவ்வொரு வரியும் ரொம்ப அழகாக அமைக்கப்பட்டிருக்கும். அதன் அர்த்தங்களும் ரொம்ப அழகாக நமக்கு தெரியும். இப்ப எல்லோ எல்லா கடைகளிலுமே கிடைக்கிறது. அது தமிழ் வடிவத்தில் இருக்கிற லிபி இருக்கிற புக்கா வாங்கி அதில் அர்த்தமும் கொடுத்திருப்பார்கள். அந்த அர்த்தத்துடன் தெரிந்து அந்த ஹனுமான் சாலிசா முழுசாக ஒரு தடவை படித்து பாருங்கள். இது முழுதும் தினமும் படிப்பது சிரமமானால் இந்த இரண்டு வரியை மட்டும் நூத்தி எட்டு முறை ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லி வருங்கள். அவரை பஜிப்பவர்களுக்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சந்தோஷமும் எல்லா விதமான சௌக்கியங்களும் கிடைத்து கடைசியில் ஸ்ரீராமன் இருக்கக்கூடிய அந்த வைகுண்ட லோகத்தில் போய் அங்க விஷ்ணுவின் பக்தனாக வாழலாம் என்று சொல்லி துளசிதாஸ் இந்த அபூர்வமான ரொம்ப பொக்கிஷமான இந்த ரசனையை முடித்துக் கொள்கிறார். இது சொல்லுகிற இடத்திலேயோ இல்லை கேட்கப்படும் இடத்திலேயோ எந்த விதமான தீய சக்திகளும் எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேய மூர்த்தி பூமியிலேயே சுற்றி வரதுனால அதை படிக்கும் இடத்தில் அவரின் protection இல்லையெனில் கவச்சமானது எப்போதும் அந்த வீட்டிற்கும் வீட்டில் இருப்பவர்களுக்கும் இருக்கும். அதனால தயவு செய்து ஒரு நல்ல நாளாக பார்த்து இந்த ஹனுமான் சாலிசாவை படிக்க ஆரம்பித்து விடுங்கள். முழுதாக படிக்க முடியவில்லை என்றால் அந்த இரண்டு வரியாவது படித்து விடுங்கள். எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் ஆஞ்சநேய சுவாமி அதிலிருந்து தன் பக்தர்களை மீட்டு கொண்டு வருவர் என்று உறுதியான விஷயம் நம்ம புராணங்களிலேயும் பார்த்திருக்கிறோம். நிறைய விஷயங்கள் கண்கூடாக இப்பவும் சில கோவில்களில் நடந்து கொண்டிருக்கிறது. வியப்பூட்டும் சில விஷயங்கள், அதிசயங்கள் எல்லா கோவில்களிலேயுமே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இதை படிக்க ஆரம்பித்து விடுங்கள். திரு ஆஞ்சநேயமூர்த்தியின் முழு அனுகிரகமும் அவர் பக்தர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.